Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான ஹெல்த்தியான உளுந்து புட்டு தான் செய்ய போகிறோம். இந்த உளுந்து புட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கள் வரையில் எல்லாருமே சாப்பிட்லாம். கைகால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லா வலியுமே போக்கக்கூடியது. உளுந்து எலும்புகளை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடியது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதே கப்லேயே எல்லாவையும் அளந்து எடுத்துக்கலாம். டம்ளரை யூஸ் பண்ணாலும் நான் ஒரே டம்ளரை யூஸ் பண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு உளுந்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்கணும். உளுந்து கருகிடாமல் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அந்த அளவுக்கு வறு வறுக்கணும். இப்போ உளுந்து நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இதையே வேறொரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கப்பில் அரை கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு செவந்து வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே மூணு ஏலக்காய் போட்டுடலாம். இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையே மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம். லைட்டாக வெது வெதுப்பான சுடு தண்ணி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரே அடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ பிடிச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். உதித்து விட்டால் உதிர்ந்துடணும். எடுத்து வச்சுருக்கிற தேங்காயில் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் பாதியை போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதையே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி தட்டில் துணி போட்டுட்டு இந்த மாவை தட்டில் போட்டுடலாம். எல்லா மாவையும் தட்டில் போட்டுட்டு அடுப்பில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது இட்லி பாத்திரத்தில், அதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மாவை எடுத்து இந்த மாதிரி கையில் திரித்து பார்த்தோம்னா திரிக்க வரணும். அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ மாவு வெந்து ரெடியாகிருச்சு. வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதையே வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாதி இருக்குதல்லவா, அதையும் உள்ளே போட்டுடலாம். இனிப்புக்கு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதையெல்லாம் நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுறலாம். அருமையான சுவையில் உளுந்து புட்டு ரெடியாகிருச்சு. இதையே சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.